அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி இரவு எட்டு பதினைந்து மணி வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் திருவாதிரை பின்னிரவு ஐந்து இருபத்தி ரெண்டு மணி வரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் சோபனம் இரவு ஒன்பது ஏழு மணி வரை, பின்பு அதிகண்டம். கரணம் வணிசை இரவு எட்டு பதினைந்து மணி வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை பத்து நாற்பத்தி எட்டு மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு பதினான்கு மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. ராகு காலம் காலை பத்து நாற்பத்தி நான்கு முதல் பனிரெண்டு பதினான்கு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று பதினான்கு முதல் நான்கு நாற்பத்தி நான்கு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு நாற்பத்தி நான்கு முதல் ஒன்பது பதினான்கு மணி வரை. சிராத்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. லக்கினம் உத்திரம் நான்கு, சூரியன் ரேவதி ரெண்டு, சந்திரன் திருவாதிரை மூணு, செவ்வாய் புனர்பூசம் நான்கு, புதன் பூரட்டாதி நான்கு, குரு ரோஹிணி நான்கு, சுக்கிரன் பூரட்டாதி நான்கு, சனி பூரட்டாதி நான்கு, ராகு பூரட்டாதி நான்கு, கேது உத்திரம் இரண்டு, மாந்தி கார்த்திகை இரண்டு. குரு ரிஷபம், சந்திரன் மிதுனம், செவ்வாய் கடகம், கேது கன்னி, மாந்தி மகரம். லக்னம் சூரியன் புதன் சுக்கிரன் சனி ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.